இளம் வாக்காளர்கள் வாக்களிக்க ஏற்பாடு, சட்ட திருத்தம் செய்ய அமைச்சரவை பணிப்புரை என்பதான செய்தியாக தமிழன் பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. இளம் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு 2024ஆம் ஆண்டு வாக்காளர் இடாப்பை பயன்படுத்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தும் வகையில் சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு சட்ட வரைஞர் திணைக்களத்துக்கு அமைச்சரவை பணிப்புரை விடுத்துள்ளதாக சட்டம் அதிபர் நேற்று புதன்கிழமை உயர்நீதிமன்றத்துக்கு இவ்வாறு அறிவித்திருக்கிறார். 2024 வாக்காளர் பட்டியலை பயன்படுத்தி உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி தேச விமுக்தி ஜனதா கட்சியின் உறுப்பினர் நிஹால் டி சில்வா உள்ளிட்டோரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு மீதான விசாரணையில் சட்டம் அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நிர்மலன் விக்னேஸ்வரன் இதனை அறிவித்திருக்கிறார். இந்த மனு நேற்று பிரதம நீதியரசர் முருது பெர்னாண்டோ, நீதியரசர்கள் அர்ஜுன் ஒபேசேகர மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 2024ஆம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலை பயன்படுத்தி இளம் வாக்காளர்கள் வாக்களிக்க தேவையான சட்ட திருத்தங்கள் செய்யப்படுகின்றன. இது தொடர்பில் சட்ட வரைஞர் திணைக்களத்துக்கு அமைச்சரவை அறிவித்துள்ளது என பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஏற்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் வகையில் சட்டங்களை திருத்துமாறும் அமைச்சரவை அறிவுறுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி, பொதுமக்களுக்கு இது மிகவும் முக்கியமான வழக்கு என்பதால் ஒவ்வொரு நபரும் அதில் தலையிடும் வகையில் இது குறித்து 3 மொழி செய்தித்தாளில் விளம்பரம் வெளியிட உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதியரசர்கள் சம்பந்தப்பட்ட மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள தேர்தல் ஆணைக்குழு தலைவர் உள்ளிட்ட எதிர் மனுதாரர்களுக்கு அழைப்பாணை அனுப்ப உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதையடுத்து இந்த மனு ஜனவரி 29ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதியரசர்கள் நாள் இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.